ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பூமியை நெருங்கும் எரிக்கற்கள் எச்சரிக்கும் நாசா. விண்வெளியிலிருந்து இரண்டு எரிக்கற்கள் பூமியை மிக அருகில் நெருங்கி வருவதாக நாசா விண்வெளி ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. நாசா விண்வெளி ஆய்வு மையத்தின் கூற்றுப்படி இவ்விரண்டு எரிக்கற்களும் வெவ்வேறு கூட்டத்திலிருந்து வருவதாகவும் வெவ்வேறு வேகத்தில் வந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த எரிக்கற்களால் பூமிக்கு ஆபத்து ஏற்படுமா என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களையும் நாசா விவரித்துள்ளது. முதல் எரிக்கலுக்கு இந்த ஆண்டின் எண்ணுடன் சேர்த்து எஸ் கே ஒன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது அப்பல்லோ எரிக்கல் குடும்பத்தைச் சேர்ந்தது. இதன் சுற்றுவட்ட பாதை பூமியின் பாதை அவ்வப்போது குறுக்காக கடந்து செல்வது வழக்கம். இது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது அடி முப்பது புள்ளி பதினாலு மீட்டர்கள் நீளம் கொண்டது. தோராயமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு விமானம் அளவுக்கு பெரியதாக இருக்கும். அளவில் மிகப்பெரியதுதான் என்றாலும் இது பூமிக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது என்று நாசா விளக்கம் கொடுத்துள்ளது. மே நாலாம் தேதி இந்த கல் பூமியை மணிக்கு முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி பதினாலு கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கவிருக்கிறது. நல்ல வாய்ப்பாக இந்த எரிக்கல்லுக்கும் பூமிக்கும் இடையில் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. இது தோராயமாக பூமிக்கும் நிலவுக்கும் உள்ள இடைவெளியை விட ஒன்னு புள்ளி எட்டு மடங்கு அதிகமாகும். இரண்டாவது எரிக்கலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜேஇ என பெயரிடப்பட்டுள்ளது. இது அமோர் எரிக்கல் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது அப்போலோ குழு எரிக்கலை போல அல்லாமல் அமோஸ் எரிக்கல் பூமியின் வட்டப்பாதையிலிருந்து வெளியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் அளவு நூத்தி அறுபத்தஞ்சு அடி, அதாவது ஐம்பது மீட்டர் என கணக்கிடப்பட்டுள்ளது. இது அளவிலும் மிகப்பெரியதாகவே உள்ளது. மணிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து வருகிறது. இதுவும் மே நாலாம் தேதி பூமியை கடக்கிறது. இது அளவில் மிகப்பெரியதாக இருந்தாலும் பூமியை விட தொலைவில் கடந்து செல்வதால் ஆபத்து இருக்காது என்று கணிக்கப்பட்டுள்ளது. தொடர் கண்காணிப்பில் நாசா நாசா தொடர்ந்து எரிக்கற்களை கண்காணித்து வருகிறது. பூமிக்கு ஏதேனும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துமோ என்று எப்போதும் கண்காணிப்பிலேயே இருக்கும். வழக்கமாக நூத்தி நாற்பது மீட்டர் விட பெரிய எரிக்கற்கள் தான் பூமிக்கு ஆபத்தை ஏற்படுத்துமோ, அதுவும் பூமியின் வட்டப்பாதைக்குள் வந்தால் தானா. நல்ல வேளையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எச் கே ஒன் மற்றும் ஜே ஜே இ இரண்டுமே புவி வட்டப்பாதைக்குள் வெளியே செல்கின்றன.